மாந்திரிகம் படிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நேர வணக்கம். மாந்திரிகம் மாலை எனும் யூடியூப் சேனல் மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு தினம் ஒவ்வொரு மாந்திரிக பதிவில் உங்களை நான் சந்தித்து கொண்டு இருக்கின்றேன். அதேவேளை இன்றைய தினம் நாம் பார்க்க போகிற மாந்திரிகம் என்னவென்று சொன்னால், பேய் பிசாசுகளை விரட்டும் மந்திரம். பேய் பிசாசுகளை விரட்டும் மந்திரம். மாந்திரிக பதிவுக்குள் போகும் முதல் முக்கிய குறிப்பு, மாந்திரிகம் கற்கும் முதல் குருவாக்கு பெற்றிருப்பது முக்கியம். மாந்திரிகத்தை பார்க்கலாம். எனது மாந்திரிகம் மாலை எனும் யூடியூப் சேனல் மூலம் உங்களுக்கான மாந்திரிக பதிவை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு தினமும் உங்கள் ஆதரவை பொறுத்து நான் ஃபுல் வீடியோ போடுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். உங்கள் கருத்துக்களுக்கு நான் மதிப்பளித்து கூடிய விரைவில் உங்களுக்கான வீடியோக்களை நான் தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். உங்களுக்கான அந்த வீடியோக்களில் உங்களுக்கான கருத்துக்களுக்கான விளக்கங்களை நான் தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். கூடிய விரைவில் உங்களுக்கான வீடியோ எனது யூடியூப் சேனல் மூலம் உங்களுக்கு வரும். நான் சொல்ல வரது ஒன்று தான், ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மாந்திரிக பதிவில் உங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். அதே போல நீங்கள் உங்கள் மாந்திரிகம் படிக்கும் உங்கள் நண்பர்களுக்கு எனது வீடியோக்களை ஷேர் பண்ணிவிடுங்கள். எனது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.